தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் ஒரு பகுதியாக பொள்ளாச்சியின் ஒரு அஞ்சல் நிலையம் முன்பு மாணவர்கள் எல்லாம் ஒன்று கூடி காலைல ஒரு பத்து மணி அளவுல தங்களோட எதிர்ப்புகளை பதிவு செய்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு மாணவர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, அஞ்சல் நிலையத்தின் மீது இருக்கின்ற பதாகையில் உள்ள ஹிந்தி எழுத்துக்களை அழிக்க மேலே ஏறுறாரு. அவர் ஏறுற வரை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த காவல்துறை அவர் ஏறிய பின்பு நீ இறங்கல உன்னை சுட்டுடுவேன் அப்படின்னு மிரட்டுறாங்க. அதை காதில் போட்டுக்கொள்ளாத மாணவர் அந்த எழுத்துக்களை அழிக்க முயற்சி பண்றார். அப்போ குறிப்பார்த்து ஒரு காவலர் சுடவே அந்த மாணவர் அந்த இடத்திலே விழுந்து துடிதுடித்து இறந்து போகிறார். ஒருத்தன் சுட்டா எல்லாம் பயந்து ஓடிடுவாங்க அப்படிங்கிற எண்ணத்துல காவல்துறை சுட்டாங்களா, இல்ல திட்டமிட்டு கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று காவல்துறை சுட்டாங்களா என்று தெரியாது. ஆனால் அதை பார்த்து கொண்டிருந்த மற்ற மாணவர்கள் எல்லாம் கொதித்தெழுந்து கையில் கிடைக்கின்ற கல்லு கட்டை கம்புன்னு சொல்லிட்டு அவங்க கையில என்னென்ன கிடைக்குதோ அதையெல்லாம் தூக்கி காவல்துறை மேல வீசுறாங்க. உடனே காவல்துறை தடியடி நடத்துறாங்க, துப்பாக்கி சூடு நடத்துறாங்க. அந்த இடத்துல பலர் கொல்லப்படுறாங்க. இந்த செய்தி நகர் முழுவதும் பரவுது. உடனே நகரில் இருக்க எல்லா மக்களும் அந்த மாணவர்கள் இறந்து கிடக்கின்ற பகுதியை நோக்கி வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ராணுவம் உள்ள வருது. ராணுவம் வந்து நீ கலைஞ்சு போகலன்னா உங்க எல்லாரும் சுட்டுடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஐயா சுட்டுடாதீங்க, குழந்தைங்க பெண்கள் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு இருக்காங்க. அதை சுழியும் காதிலே வாங்காம சில வினாடிகள் கூட அந்த மக்கள் அங்கிருந்து கலைந்து போவதற்கான அவகாசம் கொடுக்காமல் உடனே ஏ கே ஃபார்ட்டி செவன் போன்ற இயந்திர துப்பாக்கிகளை வச்சு அந்த மக்கள் நோக்கி சுடுறாங்க. இதில் பலர் கொல்லப்படுறாங்க. மக்கள் எல்லாம் சிதறி ஓடுறாங்க. அந்த ஏற்கனவே பிணங்கள் கிடக்கின்ற இடத்தின் மீது மீண்டும் நடத்திய துப்பாக்கி சுட்டு மேலும் அங்க பிணங்கள் சேருது. அப்படி முட்டா பிணங்கள் குமிஞ்சு கிடக்கு. அந்த இடத்துல ஒரு நாலு வயசு குழந்தையும் பெண் குழந்தையும் இறந்து கிடக்கு. அதை பார்த்த ஒரு ராணுவ வீரர் அந்த குழந்தைய தூக்கி தான் மடியில வச்சுக்கிட்டு அழறார். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட மற்ற மற்ற கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் எல்லாம் அங்கங்கே கூடி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இன்னொரு அஞ்சல் நிலையம் முன்பு ஒரு மாணவர் குழு போராடிட்டு இருக்கு. அங்க போற ராணுவமும் காவல்துறையும் கலைஞ்சு போங்க, இல்ல சுற்றுடுவோம் அப்படின்னு சொல்லுது. அவர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை சேர்ந்த ஒரு மாணவர் ராசேந்திரன் அந்த கூட்டத்தில் இருக்கிறார். எங்கே சுடுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து நிற்கிறார். உடனே ஒரு ராணுவ வீரர் அந்த மாணவனோட காலில் சொல்றாரு. உடனே அங்க இருந்த பிற மாணவர்கள் எல்லாம் மக்களும் கூட்டு போயிட்டு பக்கத்துல இருக்க மருத்துவமனையில ஒரு கட்டை போட்டு திரும்ப கூட்டு வந்து இந்த போராட்ட காலத்துல நிக்க வைக்கிறாங்க. திரும்பவும் அந்த மாணவரை பார்த்த அந்த காவல்துறையினர் அந்த மாணவரை சுட்டு அந்த இடத்திலே கொல்றாங்க. வேடிக்கை பார்க்க வந்த ஒரு நடுத்தர வயது இளைஞனும் அவர் பின்னால் ஒளிந்து இருந்த ஒரு பத்து வயது சிறுவனும் கொல்லப்படுறாங்க. அந்த நடுத்தர வயது இளைஞனின் வயிற்றை துளைத்த அந்த ஏ கே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி கொண்டு அவன் பின்னால் இருந்த அந்த பத்து வயது சிறுவனின் நெற்றி பொட்டில் சுட்டு அதே இடத்துல அவங்க ரெண்டு பேரும் இறந்து போறாங்க. ஒரு அம்மாவை கை குழந்தையோட சுட்டுக் கொல்றாங்க. இப்படி எண்ணில் அடங்காத கொடூரங்கள்.